சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளிந்திடும் தேன். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட வாழ்வு உயிரடையும். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட வாழ்வு ஒளியடையும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். குறைவுகளை நீக்குகிற ஆண்டவர் நிறைவாக நம்மை வழிநடத்துவார் என்பது சத்தியம். அந்த குறைகளை நீக்குகின்ற வல்லமை ஆண்டவருடைய வார்த்தைக்கு உண்டு. வேதத்துக்கு ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது லான்னு சொல்லுது, த பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பத்தொம்போது ஏழிலே கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அவருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கும் ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது. வேதம் சாட்சி. ஆண்டவருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள் நிச்சயமாக ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பாங்க. ஆண்டவருடைய வேதத்தின்படி அவருடைய உருவாக்கி கொடுத்த அந்த சட்டத்தின்படி நடந்தோம்னா அது குறை பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையே பெர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய சோல் எப்பொழுதுமே உயிரோடு இருக்கும்.
பாவத்துக்கு மரித்து போகாது. அப்படி அந்த சட்டத்துக்கு கீழ்ப்படி நட கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வேன். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே நீங்களே எனக்கு சாட்சிகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறவர்கள் முழுமை பெறுவார்கள், உயிர் பெறுவார்கள், அவர்கள் சாட்சியாய் நிலைத்து நிற்பார்கள். அந்த சாட்சி எப்படி இருக்குமா? உண்மையாக இருக்கும், உத்தமமாக இருக்கும். அது மட்டுமல்ல, பேதைகளையுமே ஞானியாக்கும் என்பதைத்தான் கற்றுத்தருகிறது. படிப்பறிவில்லாத மீனவர்களை ஆண்டவர் சீடர்களாக எடுத்து அவர்களை சாட்சியாய் நிறுத்துகிறார்கள். அந்த வார்த்தை அவர்களை, பேதையான அவர்களை ஞானியாக்குகிறது. அவர்கள் மூலம் உருவாக்க எழுதப்பட்ட இந்த புதிய ஏற்பாடு பரிசுத்தாவியின் தூண்டுதலினாலே எழுதப்பட்டாலும் படிப்பறிவு இல்லாத மக்கள் மூலமாக எழுதப்பட்ட இந்த புதிய ஏற்பாட்டின் பகுதிகள் பார்த்திங்கன்னா, அதை நம்ம படிக்கும் பொழுது நானும் நீங்களும் படிப்பறிவு இல்லாதவர்களை போல உணர்ந்து படிக்கணும். எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி படித்தேன்னு வச்சுங்களேன், அதை புரிந்து கொள்ள முடியாது. எப்படி படிப்பறிவு இல்லாதவர்களை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் எழுதினாரோ அதே போல் அதை படிக்க நான் படிக்கிற நானும் படிப்பறிவு இல்லாதவன் என்று சொல்லி நினைத்து கொண்டு படிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் விளக்கத்தை அது காண்பிப்பார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தை என்னை உயிர்ப்பிக்கிறது. ஒவ்வொரு குறைவற்ற வேதம் என்பதை சொல்ல வேண்டும் என்றால் யோசுவாவினுடைய வாழ்க்கையை நாம் தியானிக்கலாம். அதை மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிக்கப் போகிறேன். தொடர்ந்து நாம் தியானிக்கப் போகிறோம். யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அவனை பெர்ஃபெக்டாக உருவாக்குனது என்னென்னா நியாயப்பிரமாணத்தின் அன்னைக்கு முக்கிய ஃபுல் பைபிள் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை, கட்டளைகள், மோசே கொடுக்கப்பட்ட கட்டளைகள் மட்டும்தான், மோசே கொடுத்த சட்டத்திட்டங்கள் மட்டும்தான் தெரியும். கூட இருந்து கற்றுக்கொண்டவன். நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். இதைத்தான் சங்கீதத்திலும் வாசிக்கிறோம். சங்கீதம் முதலாம் அதிகார சங்கீதத்திலையும் வாசிக்கிறோம். யோசுவா குறைவுள்ளவன் தான். ஆனால் மோசேயோடு கூட இருந்து ஆண்டவர் மோசேக்கு சொன்ன வார்த்தைகளை எல்லாம் அப்படியே அவன் கட்டளைகளாக எடுத்துக்கொண்டு கீழ்ப்படிந்ததினாலே பெர்ஃபெக்ட் யூத்தாக மாறினான். ஒரு வாலிபன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு யோசுவா ஒரு பெரிய அடையாளம். அவனிடத்திலே ஆண்டவர் சொல்கிறாரு, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேங்கிறாரு.
நீ மோசேயை போல் இருக்கணும் அப்படிங்கிறார். மோசேயை காட்டிலும் அவன் சாந்த குணமுள்ளவனாக இருந்தான் என்பதை அறிந்திருக்கிறோம். யோசுவாவினுடைய வாழ்க்கை இத்தனை வல்லமையோடு இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வேதம், ஆண்டவருடைய கட்டளைகள் குறைவற்றது. அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அவன் நியாயப்பிரமாண புத்தகத்திலே வாயை விட்டு பிரியாதபடி அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். அதை இரவு பகலும் தியானித்தான். விளைவு, கானானை சுதந்திரித்தான். அந்த சுதந்திரிப்பது எப்படி? முப்பத்தி ஒரு ராஜாக்களை முறியடித்து கானானை சுதந்திரிப்பதற்கேற்ற வல்லமையை பெற்றுக்கொண்டான். ஒரே ஒரு காரியம், ஆயி என்கின்ற அந்த பட்டணத்தை பிடிக்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் தடுமாற்றம் வந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தையிலே பலப்பட்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் தடுமாற்றம் வருவது எளிது, இயல்பு. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையிலே உறுதியாக நிலைத்திருப்போம். நம்முடைய வாயை விட்டுமல்ல இருதயத்தை விட்டு பிரியாதபடி அதை பாதுகாத்துக் கொள்வோம். இரவும் பகலும் தியானிப்போம். அதன்படி வழிகளை நடத்துவோம், வழியிலே நடப்போம். நிச்சயமாக யோசுவாவுக்கு கிடைத்த வெற்றி நமக்கும் கிடைக்கும். குறைவில்லாத ஒரு மனிதனாக வாழ முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.